அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா 2 1 2 7 8 ராகு கேதுக்கள் இருந்தாலே ராகு கேதுக்கள் தோஷம், திருமணத்தை தடை செய்யும் என்ற பொதுவான கருத்து நிலவுகிறது. பொதுவாக ராகு என்பது சனி செவ்வாயை போல பாவ கிரகம் அல்ல, இது ஒரு பச்சோந்தி கிரகம். சுபருடன் இணையும் நிலையில், சுபருடன் பார்வையில் இருக்கும் நிலையில், சுபரின் தொடர்பு இருக்கும் நிலையில் இந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யும். சுபருடைய காரக ஆதிபத்தியத்தை இந்த ஜாதகருக்கு எடுத்துச் சொல்லும். அதே போல சனி செவ்வாயின் தொடர்பை பெற்ற ராகு கண்டிப்பாக கெடுபலன்களை செய்யும். குறிப்பாக சனி லக்னத்துக்கு அவயோகராக இருந்து அவரின் தொடர்பை பெற்ற ராகு கெடுபலன் செய்யும். இந்த அமைப்பில் தான் ரெண்டில் இருக்கும் ராகுவோ கேதுவோ சனியின் தொடர்பை பெற்றும் போது அந்த ராகு கேது தோஷமாக மாறி அந்த ஜாதகருக்கு திருமணத்தில் தடையை ஏற்படுத்தும். எனவே இரண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து சனியின் பார்வையை பெறும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமண தடையை ஏற்படுத்தும் என்பதை நாம் அனுபவபூர்வமாக அறியலாம். பொதுவாகவே இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தாலே திருமண தடை என்பதல்ல. இரண்டாம் இடத்தில் ராகு இருந்து சனியின் பார்வை பெறும்போது இரண்டு பாவ கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் விழும்போது கண்டிப்பாக திருமண தடை ஏற்படுத்தும். அந்த தசா புத்தியும் நல்ல பலன்களை செய்யாது. இந்த அமைப்பில் இதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். அந்த ஜாதகர் பிறந்தது 26/5/1996 12:05 PMங்கிற அளவில் பிறந்திருக்கார். சிம்ம லக்கணம், சிம்ம ராசி, மக நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்கணத்தில் சந்திரன், இரண்டாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சனி கேது, ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் புதன், 10இல் சூரியன், 11இல் சுக்கிரன். இந்த ஜாதகத்தில் லக்கணத்தை குரு பார்த்து லக்னாதிபதி திக்பலமாக இருக்கிற நல்ல யோக ஜாதகம் தான். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலையில் இருக்கார். 8 12 சுபத்துவமாக இருந்தால் வெளிநாட்டில் நீடிச்சு வேலையில் இருப்பார். அதே சமயம் சரராசியில் இருக்கும் கிரகங்கள் தசை நடத்தினால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் வேலையில் இருப்பார். வெளிநாட்டு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் வேலையில் இருப்பார். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது லக்னத்தில் வளர்பிறை சந்திரன் வந்து லக்னாதிபதி திக்பலமாகி லக்னத்தை குரு பார்த்த நல்ல யோக ஜாதகம் தான். ஜாதகம் அடிப்படையில் வலுவாகவே இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஜாதகருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. குரு சுக்கிரன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது திருமணம் தடை என்றாலும் அங்கே குரு ஆட்சி பெற்ற காரணத்தினால் குருவின் காரக ஆதிபத்திய விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு நன்றாகவே செயல்படும். இந்த ஜாதகருக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கும் இப்பொழுது செவ்வாய் திசையில் இரண்டாம் வீட்டில் இருக்கும் ராகு புத்தி நடக்கிறது. அதாவது கன்னியா ராகு கெடுபலன்களை தரமாட்டார் என்பதெல்லாம் பொதுவான கருத்து தான். இங்கே ராகு புதனுடைய வீட்டில் கன்னியா ராகுவாக இருந்தாலும் ராகு அட்டமாதிபதி அந்த 6 7 கூடிய சிம்ம லக்கணத்துக்கு 6 7 கூடிய சனியின் பார்வையை பெற்றதால் ஆறாம் இடமான வம்பு வழக்கு அசிங்கம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் போன்ற விஷயங்களை இந்த ஜாதகருக்கு தருவார். குடும்பத்தை அமைத்து தர விடமாட்டார். இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த ராகு கேது தோஷம்னு நாம் எடுத்துக்கணும். இங்கே ஒரு குருவின் பார்வையை சுக்கிரன் பார்வையை ராகுக்கு இருந்திருந்தால் ராகுவே திருமணத்தையும் நடத்தி வைத்திருப்பார். ஆனால் இங்கே ராகு திருமண தடையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். ராகு புத்தி முடியும் வரையில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்காது. எதிரி தொல்லையும் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் அவர் 6, 7 கூடையவராகி 8ஆம் இடத்திலே அமர்ந்து ராகுவை பார்ப்பதால் அந்த ராகு சனியின் பார்வையை வாங்கி சனியின் ஆதிபத்திய காரக விஷயங்கள், அதாவது பணம் கையில் தங்காத நிலைமை, வருமானமே வந்தாலும் வேலையில் திருப்தி இல்லாத நிலை, வேலை செய்யும் இடத்தில் எதிரிகள் தொல்லை போன்றவற்றை இந்த ராகு ஜாதகருக்கு தருவார். அதே சமயம் 7ஆம் அதிபதி 8இல் அமைந்து கேதுவுடன் இணைந்திருப்பதும் வீடு கொடுத்தவன் ஆட்சியாக இருப்பதும் நல்ல மன வாழ்க்கை அமையும். மன வாழ்க்கை தாமதப்படுத்துமே தவிர மன வாழ்க்கை நல்ல மன வாழ்க்கையாக அமையும். ஏனென்றால் 7ஆம் வீட்டை எந்த பாவ கிரகமும் பார்க்கவில்லை. மேலும் சுக்கிரன் குருவியல் பார்வையில் இருப்பதும் 7ஆம் அதிபதி கேதுவுடன் இணைந்து ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் இருப்பதும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா திருமண தாமதம் ஆனாலும் திருமணம் நல்ல வாழ்க்கையான மன வாழ்க்கை, மன வாழ்க்கையில் திருப்தியான நிலை, புத்திரபாக்கியம் போன்றவை நிலவும். ராகு செவ்வாய் குருபத்திலே இந்த ஜாதகருக்கு திருமணம் புத்திரபாக்கியம் இரண்டும் நடைபெறும். ஏனென்றால் குரு சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறார். மேலும் அவர் 5ஆம் அதிபதியாகி 5ஆம் வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். எனவே குரு ஆண் குழந்தையை தந்தாக வேண்டும் என்ற காரணத்தால் இந்த ஜாதகருக்கு குரு புத்தி ஆரம்பித்த உடனே சுய அந்தரத்திலேயே திருமணம் நடந்துவிடும். ராகு புத்தி முடியும் வரை திருமணத்தை நடத்த ராகு விடமாட்டார். இந்த மாதிரியான நிலைகளில் தான் ராகு 2ஆம் இடத்தில் இருக்கும் நிலையில் திருமண தோஷத்தை தருவார். திருமணத்தை நடத்த விடாத ஒரு நிலையை தருவாரே ஒழிய இங்கே குரு சுக்கிரன் போன்ற சுபர்களின் தொடர்பை பெற்றிருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் அவயோகராகவே இருந்தாலும் குரு அவயோகராகவே இருந்தாலும் அவருடைய காரகத்துவத்தை ராகு தர வேண்டும் என்பதற்காக திருமணத்தையும் நடத்தி வைத்திருப்பார். ஆனால் இங்கே விதிவிலக்காக ராகு 6ஆம் அதிபதி சனியின் பார்வையை பெற்றதால் இந்த ராகு புத்தி முழுவதுமே கடன், நோய், வம்பு, வழக்கு, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள், வருமானம் வந்தாலும் கையில் தங்காத நிலைமை போன்றவற்றை ராகு தருவார். எனவே 2ஆம் வீட்டில் இருக்கும் ராகு எப்பொழுது திருமணத்தை கெடுப்பார் என்பதற்கு இந்த ஜாதகம் நல்ல உதாரணம். எல்லா நிலைகளிலும் ராகு திருமணத்தை கெடுத்து விட மாட்டார் என்பதை நாம் அனுபவபூர்வமாக அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.